சௌகுமாரியத்தை பற்றி, அதாவது அகிரஹேய பிரச்சனைக கல்யாணிகதான ஸ்வேத சமஸ்த வஸ்து விலக்ஷண ஞான விலக்ஷண அனந்த ஞானானந்தைக ஸ்வரூப சுவாபிமத அனுரூபைக ரூப அச்சிந்திய திவ்யாத்புத நித்திய நிரவதிய நிரவத்திய நிரதிசய ஔஜ்வல்ய நிரதிசய சௌந்தர்ய நிரதிசய சௌகந்திய நிரதிசய சௌகுமாரி. இந்த சௌகுமாரியத்தை தான் நம்ம அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இஞ்சிமேட்டு ஐசிங்கர் அனுபவத்தை ஐசிங்கர் சாதிச்சார். அதாவது இஞ்சிமேட்டு ஐசிங்கருடைய அனுபவத்தை இஞ்சிமேட்டு ஐசிங்கர் திருவடியில பரிபூர்ணமாக அந்த ஐசிங்கரை அனுபவிச்ச ஐசிங்கர் வில்லியம் ஐசிங்கர் அது ஐடியா இருக்கு அது அந்த அனுபவத்தை. அதனால ஒரு ஆச்சாரியன்கிட்ட தான் அனுபவிச்சதெல்லாம் அதை நமக்கும் பண்ணும்படியாக, நமக்கு மட்டும் இல்லை பின்னாட்டு வரவாளுக்கும் இந்த அனுபவம் தெரியணுன்றதுக்காக ஒரு கிரந்த ரூபேண பண்ணியா இருக்கு. இதுதான் சாஸ்வதமான கைங்கரியம். ஏதோ எங்கேயாவது இப்போ லைப்ரரியில் போச்சு ஏதோ புத்தகத்தை பார்த்தா எங்கேயோ பட்ட புத்தகம், அதில் பார்த்தா ஆஹா அபூர்வமான விஷயமா இருக்கே அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இதெல்லாம் ஒரு பொக்கிஷமான இது. அதில் கோழியாளன் சுவாமி இஞ்சிமோட்டேஷனுடைய காலத்தில் எழுந்திருந்த காஞ்சிபுரத்தில் தான் அந்த சுவாமி எழுந்திருந்தார். அவர் ரொம்ப விரத்தாகிரசர். அந்த சுவாமி ஒரு சமயம் திருவேங்கடமுடையான் மங்களாசாசனத்துக்கு எழுந்திருச்சே, அங்கே எம்பெருமானுக்கு திருமஞ்சனம் நடந்தது. எம்பெருமானுக்கு திருமஞ்சன அபிஷேகம் பண்ணும்போது கிண்டின்னு ஒன்று இருக்கும், அதாவது அது இது வளைஞ்சிருக்கும், அதால் தீர்த்தம் சேர்ப்பான். அந்த தீர்த்தம் கொஞ்சம் மெல்லிசா வரும், அதை சேர்த்துட்டு இருந்தார். அப்போது அது நல்ல வெயில் காலம். அப்போது கோழியாளன் சுவாமி இந்த வெயில் காலத்துல இப்படி மெதுவாக சேர்த்தா சுவாமியுடைய பெருமானுடைய திருமேனி தாபங்கள்லாம் எப்படி போகும்? பெருமானுக்கு தாபத்தை போகணும்னு நிறைய தீர்த்தம் சேர்க்க வேண்டாமா? நம்மளால வெயில நிற்க முடியலையே, நமக்கு எவ்வளோ தாபம் இருக்குமோ அந்த தாபம் அவருக்கு இருக்குமோ இல்லையோ. இதெல்லாம் தாபம் இருக்குமோ, பெருமாளுக்கெல்லாம் தாபம் கிடையாது. உடனே இந்த கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. அந்த பரிவுன்றது நம்ம மீறி வரும் அது. அதனால அதை அப்படின்னு சாய்ச்சாதான் அத்தையில பார்த்து போய் நிறைய சேரும் நான் சீர அப்படின்னு தீர்த்து நிறைய சேரும் அப்படின்னாராம். உடனே அர்ச்சகர் ஐசிங்கர் சாதிக்கிறது ரொம்ப சாக்கியமான விஷயம். ஆனா ரொம்ப வேகமா சாதிச்சா மூச்சு திணறும். குழந்தைகளுக்கெல்லாம் வெந்நீரை விட்டு கையில வாங்கி அதை விட்டு அதுக்கு ஹிதமாக தான் பண்ணுவா தாயாரெல்லாம். அதனால அங்க பெருமாளுக்கு மூச்சு திணற போறதுன்றதுக்காக நான் மெதுவாக சேர்த்தேன். உடனே கோழியாள சுவாமிக்கு ரொம்ப சந்தோஷம். சே, நமக்கு தான் பெருமாள்கிட்ட பரிவு நினைச்சேன், இந்த அர்ச்சகருக்கு ஒரு பரிவு ஏற்பட்டிருக்கு பார்த்தியா அப்படின்னு அந்த பரிவு சாகியத்தானே அந்த கோழியாள சுவாமி. இப்படி பரஸ்பரம் எம்பெருமான் திருமேனியில ஈடுபட்டாதானே இந்த பரிவு வரும். இந்த அனுபவம் நமக்கு எப்படி தெரியும்? இந்த அனுபவத்தை நாம பார்க்கும்போது நிஜமாக கண்ணில் ஜலம் கொடுது. இப்படியெல்லாம் அந்த காலத்தை அனுபவிச்சிருக்காங்க பெருமாளை. ஏதோ நம்ம வரோம் சேவிக்கிறோம் போயிட்டு இருக்கோம் அப்படின்றது இல்லாத அங்க சேவிக்கிறாளே அதுதான் அது. இப்படி அந்த சௌகுமாரியமானது நம்மளை அப்படியே வசீகரம் பண்றது.